கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக இருந்து வந்த போப் பிரான்சிஸ் நேற்று திங்கட்கிழமை இயற்கை எய்தினார். காலை 7:35 மணிக்கு போப் பிரான்சிஸ் உயிர் பிரிந்ததாக கார்டினல் கெவின் ஃபெரல் வாடிகன் தொலைக்காட்சியில் அறிவித்தார். அவருக்கு கடந்த பிப்ரவரி 14ஆம் தேதி திடீரென உடல்நலக் குறைவு ஏற்பட்டது. இதனை அடுத்து அவர் ரோம் நகரில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தார். நுரையீரல் பாதிப்பால் அவதிப்பட்டு வந்த அவருக்கு சுவாச குழாயில் பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சை மற்றும் ஒட்டுண்ணிகள் என்று பல வகையான தொற்று பாதிப்பும் அவருக்கு ஏற்பட்டிருந்தது. மருத்துவமனையில் 5 வாரங்களுக்கும் மேலாக சிகிச்சையில் இருந்த போப் பிரான்சிஸ் மருத்துவமனையில் இருந்து வெளியேறியிருந்தார். தொடர்ந்து உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த அவர் நேற்று காலையில் காலமானார். போப் பிரான்சிஸ் மறைவுக்கு உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். கடவுள் மனிதனுக்கு தந்த அழகான விஷயங்களில் ஒன்று பாலுறவு என்று போப் பிரான்சிஸ் வெளிப்படையாக பேசியிருந்தார். கிறிஸ்தவர்களின் புனித வாரமாக கருதப்படும் இந்த வாரத்தில் அந்த ஆவணப்படம் வெளியிடப்பட்டது. 88 வயதாகும் போப் மூச்சுக்குழாயில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக 3 நாட்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. போப் பிரான்சிஸின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து போப்பின் மிகுந்த இரக்கம் மற்றும் மனிதாபிமானத்திற்காக அஞ்சலி செலுத்துவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பதிவிட்டுள்ளார். வாடிகனில் தனது ஆரம்ப நாட்களில் போப்பை சந்திக்க வாய்ப்பு கிடைத்ததாகவும், மதங்களுக்கு இடையேயான புரிதல், ஒதுக்கப்பட்டவர்களை ஆதரிப்பது மற்றும் சுற்றுச்சூழல் மேலாண்மை ஆகியவற்றிற்கான போப் பிரான்சிஸின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை பாராட்டியதாகவும் அன்வார் கூறினார். போப் எப்போதும் அமைதிக்காக வாதிட்டதாகவும், நம்பிக்கைகள் மற்றும் கலாச்சாரங்களுக்கு இடையே பாலமாக இருப்பதற்கான அவரது தொடர்ச்சியான முயற்சிகளுக்காக முஸ்லிம்களால் கூட பெரிதும் மதிக்கப்படுவதாகவும் அவர் கூறினார். காசாவில் உள்ள துன்பங்கள் குறித்து அவர் தார்மீக தெளிவுடன் பேசினார். வன்முறையால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் அவர்கள் எங்கிருந்தாலும் நாம் அதே இரக்கத்தை காட்ட வேண்டும் என்பதை உலகிற்கு நினைவூட்டினார். புலம்பெயர்ந்தோர் மற்றும் அகதிகளின் கண்ணியத்தையும் அவர் பாதுகாத்தார். சர்வதேச சமூகம் அவர்களின் துயரத்திற்கு மனித நேயம் மற்றும் மனசாட்சியுடன் பதிலளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். உலகின் தெற்கிலிருந்து வந்த முதல் போப்பாக மட்டும் இல்லாமல் கொந்தளிப்பான உலகில் இரக்கம், பணிவு மற்றும் நீதியின் தார்மீக குரலாகவும் அவர் நினைவு கூறப்படுவார் என்று அன்வார் தனது முகநூல் பதிவில் தெரிவித்துள்ளார். அன்வார் தனது இரங்கலை புனித பீடத்திற்கும் மலேசியா மற்றும் உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்கர்களுக்கும் தெரிவித்தார்.
தாய்லாந்தில் கலவரம் நடக்கும் மாநிலமான நராத்திவாட்டில் நேற்று முன்தினம் நிகழ்ந்த குண்டு வெடிப்பில் மலேசியர்கள் எவரும் பாதிப்புக்கு உள்ளாகவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பான் தோன் எனும் சுற்றுலா பகுதியில் அந்த குண்டு வெடிப்பு நிகழ்ந்துள்ளது. அப்பகுதிக்கு செல்ல திட்டமிட்டுள்ள மலேசியர்கள் கிராமப்புற சாலைகளை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கிராமப்புற சாலைகள் பெரும்பாலும் அமைதியாகவும் பரபரப்பின்றியும் காணப்படுவதால் அது பாதுகாப்பற்ற இடமாக விளங்குகிறது என்று தாய்லாந்தின் சுற்றுப்பயண போலீஸ் துறையின் துணைத் தலைவர் சக்காரியன் அனுசமான் ஷகுல் தெரிவித்துள்ளார். பான் தோன் பகுதி பாதுகாப்புடன் தான் உள்ளது என்பதை வலியுறுத்த விரும்புவதாகவும் வெடிகுண்டு தாக்குதல் நடத்திய நபர்கள் மலேசியர்கள் உட்பட பொதுமக்களை குறிவைக்கவில்லை என்றும் அவர் விவரித்தார். மலேசியர்கள் அடிக்கடி வருகை புரியும் சுற்றுலா பகுதிகளில் கண்காணிப்பை தீவிரப்படுத்தி இருப்பதாகவும் அவர் கூறினார். ஹஜ் அல்லது உம்ரா கடமையை நிறைவேற்ற செல்வதை விட தேர்தல்களில் வாக்களிப்பது முஸ்லிம்களுக்கு மிகவும் முக்கியமானது என்று கூறியிருக்கும் பாஸ் கட்சி தலைவர் தான்ஸ்ரீ அப்துல் ஹடி அவாங்கை அமானா கட்சியின் துணைத் தலைவர் முஜாஹித் யூசுப் ரபா கடுமையாக சாடியுள்ளார். ஆயர்கூனிங் சட்டமன்ற இடைத்தேர்தலின் பிரச்சாரத்தின் போது ஹடி அவாங் அவ்வாறு கூறியிருப்பது இஸ்லாத்தில் கூறப்பட்டிருக்காத ஒன்று என்று கூறிய முன்னாள் சமய விவகாரத்துறை அமைச்சருமான முஜாஹித், அது வெறும் அரசியல் நலனுக்காக விடுக்கப்பட்டிருக்கும் கோரிக்கை என்று தெரிவித்தார். வாக்களிப்புடன் இஸ்லாமிய யாத்ரீகர்களை ஒப்பிட்டு பேச முடியாது என்றும், ஹஜ் மற்றும் உம்ரா யாத்திரைக்கு செல்வதற்காக முஸ்லிம்கள் பணத்தை சிறுக சிறுக சேமித்து தங்களுக்கு கோட்டாக்கள் ஒதுக்கப்படுவதற்காக காத்திருக்கின்றனர் என்றும் அவர் கூறினார். சில சமயங்களில் பலர் பல ஆண்டுகள் வரையில் அத்தகைய கோட்டாவுக்காக காத்திருக்கின்றனர். மறுபுறம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஒரு பிரதிநிதி எப்போது வேண்டுமானாலும் மரணமடைந்து ஒரு இடைத்தேர்தல் நடைபெற வழிவகுத்து விடுவார். திடீரென்று ஒரு இடைத்தேர்தல் நடத்தப்பட்டால் அதில் வாக்களிப்பதற்காக யாத்ரீகர்கள் தங்களின் பயணங்களை ரத்து செய்ய வேண்டுமா? இத்தகைய கோரிக்கையை விடுவது நியாயமற்றது மற்றும் அர்த்தமற்றது என்று அவர் கூறினார். தங்களது பத்திரிகையின் முதல் பக்கத்தில் தேசிய கொடியின் முழுமையற்ற விளக்கப்படம் பிரசுரிக்கப்பட்ட விசாரணைக்கு உதவுவதற்காக சின்சியூ டெய்லியின் தலைமை ஆசிரியர் மற்றும் துணை தலைமை ஆசிரியர் கைதானது தொடர்பான அரச மலேசிய போலீஸ் படையின் நடவடிக்கை சட்டத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட ஒன்று என்று தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சில் தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட விவகாரம் தொடர்பிலான விசாரணை நடத்துவதற்காக சட்டப்படி எந்த ஒரு தரப்பினரையும் தடுத்து வைக்க போலீசாருக்கு அதிகாரம் உள்ளது என்று அவர் தெரிவித்தார். உள்துறை அமைச்சு, அரச மலேசிய போலீஸ் படை, மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையமான MCMC ஆகியவை மூன்று வெவ்வேறு கோணங்களில் இருந்து இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்தும் என்று டத்தோ ஃபஹ்மி கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.